அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். செவ்வாயும் சனியும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். செவ்வாய் சனி கூட்டணியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. வருகின்ற மார்ச் மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் வரை கும்பராசியில் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை மகர ராசியில் சனி செவ்வாய் குரு மூன்று கிரக கூட்டணி நிகழ்ந்தது. ஏறத்தாழ ஒரு நான்கு வருடங்கள் ஆகிறது. அப்போது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்பட்ட தடை தாமதம், அப்போது தவறவிட்ட காரியங்களை இன்னும் செய்து முடிக்காமலே நிறைய பேர் இருப்பீங்க. செவ்வாய் சனி கூட்டணி என்றால் தடை தாமதம், இரண்டு தார திருமணம், மூன்று தார திருமணம், குடும்பத்தில் குழப்பம், பணப்பிரச்சனை, வேலை தொழிலில் நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. செவ்வாய் சனி கூட்டணி சாதகமாக பாதகமானு பார்த்தா ஜோதிட சாஸ்திரத்திலேயே இந்த இரண்டு கிரக கூட்டணி தான் சிக்கல், பிரச்சனை, தொந்தரவுகள் தரக்கூடியது என்று சொல்லப்பட்டுள்ளது. தனி மனிதன் முதல் குடும்பம், தம்பதியர், பொதுமக்கள் அனைவருக்கும் தொல்லைகள் தருவது தான் சனி செவ்வாய் கூட்டணி. விபத்து, துர்மரணம், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவது, கை கால் மூட்டு எலும்பு பல்வலியை ஏற்படுத்துவது, கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்துவது, தார தோஷத்தை ஏற்படுத்துவது, திருமண தடையை ஏற்படுத்துவது, உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையை சீர்குலைப்பது, நிலபுல சொத்து தகராறு, சட்டுன்னு முடிகிற காரியத்தை காலங்காலமாக இழுப்புறியாக தீராமல் இழுத்தடிப்பது சனிச்செவ்வாய் கூட்டணி. சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் சனிச்செவ்வாய் கூட்டணி அமர்ந்தாலும் சரி, சனிச்செவ்வாய் நேரடியாக பார்த்துக்கிட்டாலும் சரி, தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை அனைவருக்குமே ஒரு குழப்பம்தான். இந்த வருடம் காற்று ராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி நிகழ்கிறது.
பெரும் காற்று, சூறாவளி, விஷ வாயுக்களால் தொந்தரவுகள் வரும். அரசு மாநாடு, பெருங்கோட்டம் கூடக்கூடிய இடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோயில் திருவிழாவில் அக்னிகுண்டம் இறங்குபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டூ வீலர் முதல் விமானம் வரை போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். காற்று ராசியில் சனிச்செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது அதிக காற்று, சூறாவளி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். செவ்வாய் பகவான் தான் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியானவர். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு எதிரி நீங்கள் தான், அதற்கு பிறகுதான் மற்றவர்கள். சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலே முதல் பதினைந்து நாட்கள் சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்து சுய நட்சத்திர சாரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முதல் பதினைந்து நாட்கள் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி செல்லும் பொழுது விருச்சிக ராசி என்பதற்கு வேலை தொழில் மூலம் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி நிலவப் போகிறது. நிலபுல சொத்துக்கள், வீட்டு மனையோ விவசாய நிலமோ நிலபுல சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, நீங்கள் நினச்ச மாதிரி, எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். வீடு கட்டக்கூடியவர்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியவர்கள் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் வாங்கலாம். ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். ஏழாம் வீட்டின் அதிபதியும் ஆறாம் வீட்டின் அதிபதியும் சுகஸ்தானத்திலே தன்னுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது விருச்சிக ராசி என்பதற்கு சுகபோக வாழ்க்கை அமையும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். காசு பணம் உங்கள் கையில் புரளும். பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் சனியும் நெருக்கத்தில் சஞ்சாரம் செய்வார்கள். சுக்கிர பகவான் ஐந்தாம் இடம் சென்று விடுகிறார். சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறார். செவ்வாயும் சனியும் கூட்டணி சேர்ந்தால் எல்லாருக்குமே குழப்பம்தான். நான்காம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேரும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நோய் நொடி, மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேரும் பொழுது நண்பர்களிடம், உறவினர்களிடம், உங்களை சுற்றி, உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்து காடு, பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்துக்கணும். நண்பர்களிடம், உறவினர்களிடம் விரோதம் இல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் சனி கூட்டணி என்றாலே ஊரே உறவுக்காரர்கள் இருந்தாலும் ஒதுக்குப்புறத்தில் தனியாக ஒரு குடும்பம் மட்டும் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாமே பகை, எல்லாமே என்னை பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நான்காம் வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது விருச்சிக ராசி என்பவர்கள் சிநேக விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பக்கத்து காடோ பக்கத்து நிலமோ விரோதம் இல்லாமல் பார்த்துங்க. செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டிலே அமர்ந்து தன்னுடைய நான்காம் பார்வையால் ஏழாம் வீட்டை பரிசுகிறார். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். அந்நிய வன்னியம் மேலோங்கும். நண்பர்கள் உறவினர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தன்னுடைய வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை தொழில் அமையும். முயற்சி செய்யலாம், தைரியமாக முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது அன்றாட பணிகள் அன்றாட செய்து முடிப்பது நல்லது. சனிச்செவ்வாய் கூட்டணி என்றாலே மந்தம். செவ்வாயை வந்து கட்டுப்படுத்தி விடுவார். உடலில் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி ஏற்பட்டு விடும். இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம்பா அப்படின்னு. செவ்வாய் தான் ஒரு மனிதனுடைய சக்தி. செவ்வாய் தான் ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம். சனி பகவானுடன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது செவ்வாய் வந்து மந்தமாகி அவருடைய காரகத்துவம் குறைந்துவிடும். ஆறுக்குடையவர் நான்காம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மாம மச்சான்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. சிம்ம ராசியின் மேல் செவ்வாய் பார்வை விழும்போது விருச்சிக ராசி என்பவர்கள் அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம், வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் வேலை இழப்பும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா தொழிற்ஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டிலே ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். கருநாகப்பாம்பு விஷத்தை கக்குனுச்சுன்னா வேலையே இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடிய நிலையம், தன்னுடைய பெயர் கெட்டு மதிப்பு கெட்டு அகுமானப்படக்கூடிய நிலையும் ஏற்பட்டுவிடும். நிரந்தர வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பதினோராம் இடமான லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படியே அண்ணன் அக்கா இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வழியில் கொஞ்சம் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. லாபங்கள் கொஞ்சம் குறையும். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை கொடூர பார்வை, நூறு சதம் அடித்து நொறுக்கிடுவார். மருமகன் மருமகள் வழியில் கொஞ்சம் தொந்தரவுகள் இல்லாமல் விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டிலே சனி செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீட்டுக்கு வாங்க. நான்காம் வீட்டில் செவ்வாய் சனி கூட்டணி சேருவது உடல் ஆரோக்கியத்தில் மந்தத்தை ஏற்படுத்திடும். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி, எதையுமே ஒரு குழப்பமான மந்தமான நிலையில் விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறீங்க. செவ்வாயும் கூட்டணி சேரும் பொழுது இன்னும் கொஞ்சம் சேர்ந்து மந்தமாகும். அதனால் வந்து அன்றாட பணிகளை அன்றாட செய்யுங்க. இந்த செவ்வாய் சனி கூட்டணியில் நோய் நொடி தொந்தரவு இல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.